Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru.
பகவானுடைய திவ்ய மங்கள நாமத்தாமரைகளை அவருடைய திவ்ய மங்கள பாத தாமரைகளில் சமர்ப்பித்து விட்டோம். இன்றைக்கு மற்றும் ஒரு உச்சிஷ்ட உபதேச பிரசாதத்தை பெறுவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் பகவான் தன்னுடைய சன்னதி தெரு வீட்டில் இருந்தபொழுது ஒரு முறை திரு பெருமாள்ராஜு ஐயா அவர்களை பார்க்க வந்திருந்தார். சுவாமி அவர்களை உள்ளே கூப்பிட்டு உட்காரச் சொன்னார். பிறகு உள்ளே சென்று விட்டு வெளியே வந்த சுவாமி அவர் கையில் இருந்த புத்தகத்தை பார்த்தார். பிறகு அந்த புத்தகத்தை அவருடைய கைகளிலிருந்து வாங்கி கொண்டு அதை தன்னிச்சையாக பிரித்தார். அந்த பிரித்த பக்கத்தில் ஒரு செய்யுள் வந்திருந்தது. அந்த புத்தகம் தம்மபதம் என்று சொல்லப்படும் கௌதம புத்தருடைய போதனைகள் அடங்கிய புத்தகம். சுவாமி அதை திறந்து ஏதோ ஒரு பக்கத்தை எடுத்து திரு பெருமாள்ராஜு ஐயா அவர்களை படிக்கச் சொன்னார். பிறகு அதற்கு தமிழில் அர்த்தம் சொல்லச் சொன்னார். பிறகு மறுபடியும் திரு பெருமாள்ராஜு ஐயா அவர்களை பார்த்து அந்த புத்தகத்தினுடைய முதல் செய்யுளை படிக்கச் சொன்னார். திரு பெருமாள்ராஜு ஐயா அவர்கள் அதை படித்துவிட்டு அதற்கும் அர்த்தம் சொன்னார்கள். பிறகு மறுபடியும் அந்த புத்தகத்தின் கடைசி செய்யுளை படிக்கச் சொல்லி அதற்கு அர்த்தமும் சொல்லச் சொன்னார்கள். ஆக முதலில் பகவான் அந்த புத்தகத்தை வாங்கி திறந்து அந்த பக்கத்தில் இருந்த செய்யுளை படிக்கச் சொன்னார். அதில் ஒரு நம்பர் குறிப்பிடப்பட்டிருந்தது. பிறகு முதல் செய்யுள். இப்பொழுது இந்த இரண்டை மட்டும் பார்ப்போம். இந்த முதல் செய்யுள் பகவான் புத்தரே அவருடைய பாஷையில் இயற்றியதாக கூறப்படுகிறது. அதனுடைய தமிழ் அர்த்தமானது, நம்முடைய மனமானது தூய்மையற்று இருந்தால் நாம் செய்யும் காரியங்களை முழுமையாக செய்ய மாட்டோம். முழுமையோடு முடியாத காரியங்கள் அனைத்திற்கும் நம் மன தூய்மை இல்லாமல் இருப்பதுதான் காரணம். அதை புத்த பகவான் மேலும் சொல்கிறார் அந்த செய்யுளில். இப்படி தூய்மையற்ற மனத்தோடு செயல்கள் ஆற்றுபவர்கள் கர்மங்கள் எல்லாம் எப்படி ஒரு மாட்டு வண்டியில் அந்த மாடு செல்லும் பக்கமெல்லாம் அந்த மாட்டு வண்டியின் சக்கரங்கள் பின்தொடர்ந்து போகுமோ, அப்படி தூய்மையற்ற மனதோடு செய்யும் செயல்கள் பின்னால் துன்பங்களும் துயரங்களும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். பகவத்கீதையில் பகவான் சொல்கிறார், நாமே நமக்கு நண்பன், நாமே நமக்கு எதிரியாகி விடுகிறோம். இதற்கெல்லாம் காரணம் மனம்தான். பகவான் இந்த செய்யுளின் அர்த்தத்தை மூன்று முறை சொல்லச் சொன்னார், திரும்ப திரும்ப சொல்லச் சொன்னார். மனம் தூய்மையாக வேண்டுமென்றால் அதற்குரிய ஒரு ஒழுக்கத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். அந்த ஒழுக்கமாக நமக்கு நம்முடைய பகவான் என்ன சொல்லி கொடுத்திருக்கிறார்? அவருடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இருந்தால் அந்த நாமமானது நம்முடைய கெட்ட கர்மங்களை அழிப்பதோடு நம் மனதில் உள்ள வேண்டாதவைகளையும் அழித்துவிடும். நம் மனதை தூய்மைப்படுத்தும், உடலை தூய்மைப்படுத்தும், மனதை தூய்மைப்படுத்தும், புத்தியை தூய்மைப்படுத்தும். ஆக வேண்டாதவற்றையெல்லாம் அழித்து அழிக்கும் ஆற்றல் நாமத்திற்கு உண்டு. ஆகவே நாமம் சொல்லிக்கொண்டே இருந்தோமானால் உடலும் தூய்மையாகி வியாதியிலிருந்து தப்பித்துக் கொள்ளும், மனமும் தூய்மையாகி நாம் செய்யும் செயல்கள் எல்லாம் அது பிரதிபலிக்கும். ஆக இந்த செய்யுளை மூன்று முறை அர்த்தம் சொல்லச் சொன்ன பகவான் இன்றைக்கு நாம் மறுபடியும் நீ நினைவு கூறுகிறோம். இதை மனதில் இருத்திக் கொள்வோம். பிறகு பகவான் முதன் முதலில் எடுத்து கொடுத்த அந்த ஒரு செய்யுளின் அர்த்தம், திரு பெருமாள்ராஜ் அதைத்தான் முதலில் படித்தார். அது என்னவென்றால், நாம் எல்லோரும் ஒரு மரத்திலே முதிர்ந்து போன இலைகளாக தொங்கிக் கொண்டிருக்கிறோம். நமக்காக எமகாதகர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த முதிர்ந்த இலை எப்பொழுது வேண்டுமானாலும் உதிர்ந்து விடும்.
அதேபோல் நாம் முதிர்ந்து விடும் பொழுது நமக்கு ஒரு நீண்ட பயணம் இருக்கிறது. நாம் எந்த ஊருக்கு போனாலும் அந்த பயணத்திற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்து கொண்டுதானே போகிறோம். ஏதோ ஒரு இடத்தை நாம் புக் செய்து கொள்கிறோம், நாம் சாப்பாட்டிற்கும் வழி செய்து கொள்கிறோம். அந்த இடத்தில் ஓரளவுக்கு வசதியோடு இருப்பதற்கு ஒரு ஏற்பாடு செய்து கொண்ட பிறகே நாம் செல்கிறோம். புத்தர் சொல்கிறார், எப்பொழுது வேண்டுமானாலும் உதிர்ந்து விடக்கூடிய முதிர்ந்த நிலையில் இருக்கும் நாம் உதிர்ந்தவுடன் இருக்கும் நீண்ட பயணத்திற்கு ஆயத்தம் செய்து கொள்ள வேண்டாமா? வேண்டிய ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டாமா? அதற்கு கடைபிடிக்க வேண்டிய தர்மங்களை நாம் கடைபிடிக்க வேண்டாமா? இதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதைத்தான் பகவான் திரும்ப திரும்ப மூன்று முறை படிக்கச் சொல்லி அர்த்தம் கேட்டார். ஆக இதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். நம்முடைய பகவான் நமக்கு எல்லோருக்கும் ஒரு பெரிய வரப்பிரசாதத்தை கொடுத்திருக்கிறார். சுதாமாவில் ஒரு நாள் என்னிடம் சொன்னார், தேவ்கி, இந்த பிச்சைக்காரனுடைய பெயரை யாரெல்லாம் உச்சரித்துக் கொண்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களோ, அவர்களுடைய அந்த கடைசி நேரத்தில், அதாவது முதிர்ந்த இலை உதிர்ந்து போகும் நேரத்தில் இந்த பிச்சைக்காரன் அவர்கள் கண் முன்னே தோன்றி அவர்கள் அருகில் அமர்ந்து கொண்டு அவர்களுடைய கையை பிடித்து அழைத்துச் செல்வேன். எப்பேற்பட்ட வாக்குறுதி, எப்பேற்பட்ட வரப்பிரசாதம். ஆக பகவானுடைய நாமமானது நம் மனதை தூய்மைப்படுத்தி நம்மை இறை வழியில் செலுத்துவதோடு நம்முடைய பின்னால் நேரக்கூடிய நீண்ட பயணத்திற்கும் மிகவும் ஒளிமயமான ஒரு பாதையை பகவானுடன் சேர்ந்து செல்வதற்கு அமைத்துக் கொடுக்கிறதல்லவா? இதை எல்லோரும் இந்த பகவானுடைய சன்னதியில் நமக்கு கிடைத்துள்ள, பகவான் மூலமாகவே கிடைத்துள்ள இந்த உச்சிஷ்ட பிரசாதம் மீண்டும் மீண்டும் நினைவில் கொண்டு அதற்கேற்றபடி நிறைய நிறைய நாமங்கள் சொல்வோம். நாமங்கள் சொல்லும் பொழுது பகவானுடைய அந்த இருப்பை நாம் உணர முற்படுவோம். நாம் பிறவி எடுத்ததன் பலனை பெறுவோம். ஜெய் யோகிராம்.
Whatever exists is one life. Unity. Nothing is separate, nothing isolated. This beggar is related to the sun, to the moon, to the infinite cosmos. This beggar is not limited to this pot.